இப்போ வந்துடுறேன். May come in madam?
Yes.
இன்னைக்கு முத்துகிருஷ்ணன் சார் பிள்ளை சக்கரவர்த்தியோட பிறந்த நாள்.
பகல் கொள்ளக்காரங்களை செலிப்ரேட் பண்ணிக்க சொல்லுங்க.
முத்துகிருஷ்ணன் சார் பந்தோபஸ்த் வேணும்னு அப்ளிகேஷன் கொடுத்திருக்காரு.
பிறந்த நாளுக்கு பந்தோபஸ்தா? அவர் என்ன ஹிட் லிஸ்ட்ல இருக்கிறவரா?
10,000 பேருக்காவது சாப்பாடு போடுவார் மேடம்.
2 கான்ஸ்டபிள் அனுப்பி வைங்க. சொன்னேன்ல.
Yes madam. Hello
Muthukrishnan பேசுறேன்.
Good morning sir.
என்னாச்சு பந்தோபஸ்து விஷயம்?
2 கான்ஸ்டபிள அனுப்பி வைக்கிறோம் சார்.
டிஎஸ்பி இருக்கா?
இருக்காங்க சார். முத்துகிருஷ்ணன் சார் உங்களோட போன்ல பேசணுங்கிறார்.
என் புள்ள பிறந்த நாள் நிகழ்ச்சி எவ்வளவோ விசேஷமா பெரிய அளவுல நடக்க போகுது. பேருக்கு ஒரு கான்ஸ்டபிள உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல காவலா வச்சுக்கிட்டு மீதி உள்ளவங்களை எல்லாம் என் வீட்டுக்கு பந்தோபஸ்துக்கு அனுப்பு.
அத்தனை பேர் அனுப்புறதுக்கு இவங்க உங்க ஃபோர் ஃபாதர் சர்வன்ட்ஸ் நினைச்சிட்டு இருக்கியா?
என் புள்ள என்ன அட்ரஸ் இல்லாத அனாமதைன்னு நினைச்சியா? ஜெயிலுக்கு அனுப்பி குருதட்சணை செலுத்துறேன்னு சபதம் செஞ்சிருக்கியா? அவனை உனக்கு எட்டாத உயரத்துல வச்சு காட்டுறதுக்காகத்தான் இந்த ஃபங்க்ஷன். செலவு 25 லட்சம். அந்த ஃபங்க்ஷன்ல உன்னை என் கேட்டு முன்னால நிக்க வச்சு காவல் காக்க வைக்கிறேன், சல்யூட் கூட அடிக்க வைக்கிறேன்.
செக்யூரிட்டி எல்லாம் கரெக்டா இருக்கா?
Yes sir.
ஃபங்க்ஷனுக்கு ஹோம் மினிஸ்டர் வரார். Be careful.
Yes.
Come on.
Come on, எல்லாரும் வெளிய அனுப்புங்க. என்ன பார்த்து நிக்கிறீங்க? வெளிய அனுப்புங்க.
முத்துகிருஷ்ணா எப்படி போட்டாடையா போங்க. வருங்கால தலைவன் முத்துகிருஷ்ணன் புள்ள சக்கரவர்த்தி, முத்துகிருஷ்ணன் புள்ள சக்கரவர்த்தி, வாங்க.
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி.
கை தட்டுங்க. என்ன விமர்சனம் பண்ணவெல்லாம் ஞானோதயமாயே நான் மந்திரி பதவிக்கு வந்ததா மக்கள் மத்தியில வந்து என் தள்ள பெரிய ஐஸ் கட்டி வைக்கிற இந்த நாள்ல என்னன்ற நம்ம பையன் சக்கரவர்த்திக்கிறானே இன்னொரு அடி முன்னால வந்து அங்கே நின்ட்டானா இல்லையா? வீட்டுல நாலு செவுத்து மத்தியில இல்லாம தான் பிறந்த நாள் விழாவை இப்படி ஜனங்க மத்தியில வந்து கொண்டாடினுக்கிறான். மறுபடியும் கை தட்டலாம். இப்ப நம்ம பையன் சக்கரவர்த்திக்கிறானே எரியிற மெழுகுவர்த்தி எல்லாம் அனுப்பிச்சிருவான். பையன் வத்தி அனுப்பிச்சிரு, கிளாஸ் சமத்த ஸ்டாக்ல மாட்டிக்கோ.
இந்தா சொன்ன பெரிய ஆலமரமாட்டம் நானு நம்ம பார்ட்டிக்குள்ள வந்தோடனே என்ன நம்ம பார்ட்டியோட பெருமைங்கிற ஆணி வேற பூமிக்குள்ள ஆழத்துக்கு இறங்கிட்ட. புடுங்க நான் மட்டும் வந்துருன்றியா? என்ன வராத. நாளைக்கு நான் இந்த மந்திரி பதவியில் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம்.
பலமா கை தட்டுங்க.
அது உங்க ஒப்பனான என்ன கலப்புறத்துல இருக்கிறீங்களா? நான் ஸ்டாப். நான் இங்க வந்தது எதுக்குன்னா, நம்ம பையன் சக்கரவர்த்தி பிறந்த நாள் சந்தர்ப்பத்துல நம்ம பையனை இளைஞரணி தலைவனாகிறேன்.
சக்கரவர்த்தி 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 சக்கரவர்த்தி.
சினிமா ஹீரோங்க அவங்க பிள்ளைங்களே ஹீரோவாக்கிட்டு இருக்கிற இந்த நாள்ல அரசியல் தலைவர்கள் அவங்க பிள்ளைய தலைவன் ஆகிறதுல தப்பு என்னன்ற. இன்னைக்கு நம்ம நாட்டுல குடியுரிமையை விட கனமான உரிமை இந்த வாரிசு உரிமை ஒண்ணுதான். இப்ப இன்னும் கெட்டியா தட்டு.
பெரியோர்களே, மானபங்கம் செஞ்சவங்களுக்கும் மர்டர் செஞ்சவங்களுக்கும் நம்ம பார்ட்டியில இடம் கொடுக்கறாங்கன்னு சொல்ற அந்த வீண் பழிய போக்கி இன்னைக்கு என் குமாரன் சிரஞ்சீவி சக்கரவர்த்திய இளைஞரணி தலைவராக்குன சந்தர்ப்பத்துல நம்ம பார்ட்டிக்கு 25 லட்சம் ரூபாயை நான் நன்கொடையா கொடுக்கிறேன்.
இளைஞர் அணி தலைவர் சக்கரவர்த்தி, இளைஞர் அணி தலைவர் சக்கரவர்த்தி, மாண்புமிகு அமைச்சர் பரமசிவம், மாண்புமிகு அமைச்சர் பரமசிவம், மாண்புமிகு அமைச்சர் பரமசிவம்.
என் பையனோட இந்த பிறந்த நாளை தான தர்மங்கள் செஞ்சு நான் புனிதப்படுத்துறேன்.
அவங்கள விடுங்க.
அம்மா, என் பிள்ளைய அநியாயமா மிதிச்சு கொன்னுட்டாங்களே.
எச்சலைக்காக நான் இங்க பறக்கிறதாட்டம் உன் பணத்துக்காக இவங்க எல்லாரையும் பறக்கிற மாதிரி செஞ்சு ஒரு பச்சை புள்ளியோட உயிரை பழி வாங்கிட்டியே. இந்த புள்ளைக்கு நீ உயிர் கொடுப்பியா? 25 லட்சத்தால பதவியை வாங்கதான் உனக்கு தெரியும், ஒரு உயிரோட மதிப்பு உனக்கு தெரியும்.
எங்களுக்கு எல்லாம் தெரியுங்க. அவன் செத்ததுக்காக எங்களை கைது செய்வீங்களா?
Shut your mouth. ஒரு பணக்காரனுடைய பர்த்டே ஏழையோட டெத் டேயா மாறின இந்த நாள்ல அப்பா பிள்ளைங்களுக்கு விலக போடுற சந்தர்ப்பம் எனக்கு இல்லாம போகலாம். ஆனா ஒண்ணு நினைவு வச்சுக்கோ, தனக்கு எதிரியே இல்லைன்னு நினைச்ச பெரிய பெரிய ஆளுங்களே விழுந்துட்டாங்க. உன் அதிகாரம் அஸ்தமிக்கிற நாள்ல உன்ன மாதிரி ஆளுங்களை இந்த ஏழை மக்களை வெறி நாய் அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க.
கைதியா இருக்க வேண்டிய முத்துகிருஷ்ணன் பையன் காசை வீசி இளைஞர் அணி தலைவனா அவனை காவல் காத்துட்டு வர்றீங்களா? அது கிரேட் ஏஎஸ்பி. ஆத்திரத்தை ஏன் மேல இல்ல அவங்க மேல காமிங்க. அன்னைக்கு ஒரு கவிஞர் என்ன சொன்னார் தெரியுங்களா? தேசத்துல தப்பான வேலைங்க செய்யறவங்க தான் அதிகம் பேர் இருக்காங்க, அவங்கள கைது செஞ்சு உள்ள போடுறதுக்கு ஜெயில இடம் கிடையாதுன்னு டெம்பரரியா என்னாட்டம் நல்லவங்கள ஜெயில வச்சிருக்காங்களாம். ஆஹா, ஒன்னும் பிரயோஜனம் இல்ல. மனுஷனுக்கு ஒரு வார்த்தை, மாட்டுக்கு ஒரு அடி, போலீஸ்க்கு ஒரு டிரான்ஸ்பர். ரெடியா இருங்க.
Will you please shut your mouth?
கஷ்டம் வந்தப்ப சிநேகிதங்கிட்ட சொல்லணும். நாங்க உங்களுக்காக என்ன செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
ஏய் வா, உள்ள வரட்டா?
சிப்போ, ஒரே முரட்டுத்தனம்.
No, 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 no. No, no, no!
தம்பி,
உன்னை இந்த அலங்கோல நிலைக்கு ஆளாக்குன அவன் வாழ்க்கையில எனக்கு.
நான் சூரியமூர்த்தி, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தான் நான் பேசுறேன். உன் புள்ள செஞ்ச குற்றத்தை 500 ரூபாய் அபராதத்தால போக்கிட்டேன். ஆனா அந்த அபலையின் வாழ்க்கையில விழுந்த கருப்பு கரை கழுவுனாலும் போகாது. அதனால ஏன் கோர்ட்டு தீர்ப்புப்படி உன் பிள்ளைக்கு அந்த தண்டனை விதிச்சேன். நியாயம் கிடைச்ச மாதிரி தானே?
டேய், நீ பேடித்தனமா திருட்டுத்தனமா இருட்டறையில என் புள்ளைய அவலட்சணமாக்கணும் இல்ல? நான் பப்ளிக்கா உன்னை அவலட்சணமாக்கி அலங்கோலப்படுத்துறேன்.
போலீஸ் ஸ்டேஷன் மேல ரவுடிங்களோட படையெடுத்து லாக்அப்ல இருந்த ஆளை இழுத்துட்டு வந்தது பெரிய குற்றம். Come on.
Vyjayanthi, இதுவரைக்கும் நான் வெறுப்ப வளர்த்துக்கிட்ட ஆளுங்களோட எண்ணிக்கை கூட இல்ல உன் வயசு. குற்றத்தை பத்தி எனக்கு சொல்றியா? லாக்கப்ல இருந்த இந்த சூரிய நீயே வெளியே விட்டு என் பிள்ளைக்கு எதிராக தூண்டி விட்டது குற்றம் இல்லையா?
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
இல்ல போய்
ASP Vyjayanthi, ASP Vyjayanthi, சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, சூரியமூர்த்தியை, சூரியமூர்த்தியை, போலீஸ் அராஜகம். ஏஎஸ்பி வைஜெயந்தி, ஏஎஸ்பி வைஜெயந்தி, சூரியமூர்த்தியை,
சூரியமூர்த்தி 3 நாளா லாக்அப்ல தான் இருக்காரு. லாக்அப்ல இருந்தவரு எப்படி வெளியே வர முடியும்?
இவங்க உன் பேச்ச நம்ப மாட்டாங்க.
ஏன் நம்ப மாட்டாங்க? உங்க புள்ள கருணாவை மானபங்கம் செய்யலன்னு அந்த சமயத்துல தன் கைய உடைச்சிட்டான்னு ஆஃப்டர் ஆல் ஒரு சர்க்கிள் சாட்சி சொன்னதை நம்பின கோர்ட்டும் இந்த ஜனங்களும் ஏஎஸ்பி ஏன் பேச்ச நம்ப மாட்டாங்க?
நம்புவாங்க. என் புள்ள ஒரு அனாதை ஆனப்போ. ஆனா அவன் இளைஞரணி தலைவன். அவங்க தலைவனுக்கு நடந்த அவமானத்துக்கு பதிலா உங்க டிபார்ட்மெண்ட் பூராவுக்கும் அவங்க அற்பாயில் எழுதுவாங்க.
சூரியமூர்த்தியை, சூரியமூர்த்தியை, ASP Vyjayanthi, ASP Vyjayanthi,
Stop it! I said stop it! கரெக்டா 5 நிமிஷம் டைம் கொடுக்கறேன். மரியாதையா வழியை விட்டு விலகுங்க. இல்லைன்னா சிவியர் action எடுக்க வேண்டியிருக்கும்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். ASP Vyjayanthi, ASP Vyjayanthi, சூரியமூர்த்தியை, சூரியமூர்த்தியை, போலீஸ் அராஜகம்.
சீக்கிரமா ஸ்டேஷன் கொண்டு போங்க.